அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் N M A W S மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கவுன்சிலிங் வந்து இன்னைக்கு கூட முடிஞ்சிருச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பேரை வந்து மார்ச் பதினாலிருந்து மார்ச் பதினெட்டு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க கவுன்சிலிங் வச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பேருக்கு கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே இன்னைக்கு கவுன்சிலிங் முடிஞ்ச இன்னைக்கு ஈவினிங்கே எவ்வளோ வேகன்சி ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ வேகன்சி ஃபில்லப் ஆகாமல் அப்படியே இருக்குங்கிற லிஸ்ட்டையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதோடு இல்லாமல் இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப ஒரு ஒரு பிக்கஸ்ட் ஸ்டெப்பாக வந்து அந்த ரெண்டாம் கட்ட கவுன்சிலிங்கும் என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற அதை வந்து அவங்க அதையும் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ மொத்தம் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் பங்கு பெற்ற இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கவுன்சிலிங் வந்து மார்ச் ஃபோர்டீனில் ஆரம்பித்து இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முடிஞ்சதுனால எவ்வளவு வேக்கன்சி வந்து இது வரைக்கும் இந்த ஃபில்லப் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு வேக்கன்சி ரிப்போர்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு மூணில் இங்கே பாருங்க, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் டிஎம்இ கார்பரேஷனில் எல்லா வேக்கன்சியுமே என்னது ஃபில்லப் ஆயிடுச்சு. அந்த உமன் பிஎஸ்டிஎம் எஸ்சிஏல மட்டும் வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அடுத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் டிஎம்ஏ பார்த்தீங்கன்னா எந்த வேக்கன்சியும் எல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஜிசிசியில் பார்த்தீங்க அப்படின்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டில் உமனில் வந்து பிசிஎம்முக்கு ஒரு வேக்கன்சியும், எஸ்சிஏவுக்கு ஒரு வேக்கன்சி, ரெண்டு வேக்கன்சியும், ஜென்ரலில் பிசிஎம்முக்கு மூணு வேக்கன்சி அப்படியே இருக்குது. அடுத்து உமன் பிஎஸ்டிஎம்ல எஸ்சிஏவுக்கு ஒரு வேக்கன்சி அப்படியே ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. மொத்தம் வந்து ஆறு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது ஜிசிசியில். அடுத்து நம்மளுடைய டிடிபி பார்த்தீங்க அப்படின்னா டவுன் டவுன் பஞ்சாயத்தில் ஜென்ரல் வேக்கன்சி ஃபில்லப் ஆயிடுச்சு. நம்ம உமன் பிஎஸ்டிஎம் மட்டும் எஸ்சிஏக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. உமன் பிடபிள்யூடி பிரிவில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது ஜென்ரலில். டிஏபியில் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி அதுவும் அதில் வந்து ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அப்புறம் டிஏபி எல்டி எம்பிசி பிரிவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஸோ மொத்தமாக இதில் ஒரு பதினோரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகலை. அடுத்து இதெல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு. இதில் ஒரு பதினாலு பதினாறு பதினேழு வேக்கன்சி, இருபத்தோரு வேக்கன்சி, ஒரு இருபத்தோரு வேக்கன்சி தான் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வேகன்சி கிட்ட ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்னைக்கு கவுன்சிலிங் திரும்ப கவுன்சிலிங் டூ எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க டிஎம்ஏலேருந்து. Round two and three counselling for sanitary inspector post அவங்களே போட்டாங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா இதாக இருக்குது. ஸோ அதில் மொத்தம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வேக்கன்சி நம்ம ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டர் டிஎம்ஏ டிபார்ட்மெண்ட்டில் எஸ்சிஏ உமனில் ஜென்ரலில் பதினோரு வேக்கன்சியும் எஸ்டி ஜென்ரலில் பதினோரு வேக்கன்சியும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து எஸ்சிஏ ஜென்ரலில் பதினோரு வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. இதில் டிஎம்இ கார்பரேஷனில் சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் ஜிசிடி டிபார்ட்மெண்ட்டில் பிசி முஸ்லீம் ஜென்ரலில் மூணு வேக்கன்சியும், பிசி முஸ்லீமில் ஒரு வேக்கன்சியும் அப்படியே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா எஸ்சிஏ ஜென்ரல் ஜென்ரலில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வேக்கன்சி ஜென்ரலில், ஒரு வேக்கன்சி உமனில், மொத்தம் ஆறு வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்மளுடைய டைரக்டரேட் ஆஃப் டவுன் பிளான் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் டேன் ஜென்ரலில் ஒரு வேக்கன்சியும், உமனுக்கு ஒரு வேக்கன்சியும், பிசி முஸ்லீமில் எந்த வேக்கன்சியுமே இல்லை, எம்பிசி ஜென்ரலில் ஒரு வேக்கன்சியும், அப்புறம் உமன் எஸ்சிஏ உமன் ஜென்ரலில் ஒரு வேக்கன்சியும், மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக மூணு வேக்கன்சி ஜென்ரலில், ஒரு வேக்கன்சி உமனுக்கு, மொத்தம் நாலு வேக்கன்சி இருக்குது. ஸோ மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் வேக்கன்சி என்ன பண்ணுறாங்க, ஃபில்லப் ஆகாமல் இருக்கு. இந்த பிசி முஸ்லீம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் மூ ஜென்ரல் மூணு, பிசி முஸ்லீமில் உமனில் ஒன்று, அப்புறம் நாலு வேக்கன்சி வந்து கேரி ஃபார்வர்டு வந்து கேரி ஃபார்வர்டு வேக்கன்சியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன அப்படின்னா இவங்களுக்கு என்ன கவுன்சிலிங்கு, அப்போ டுவெண்ட்டி ஃபோர் வேக்கன்சிக்கு இவங்க எத்தனை கூப்பிட்ருக்காங்க? ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இவங்க யாரை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு பார்க்க முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் வேக்கன்சி. அதை பாருங்கன்னா இந்த ஜென்ரல் டேன் உமன் பிடபிள்யூடியில் ஒரு வேக்கன்சியும், ஜென்ரல் டேன் பிடபிள்யூபிடியில் அந்த பிடபிள்யூடியில் ஒரு வேக்கன்சியும், எம்பிசியில் பிடபிள்யூடி ஒரு வேக்கன்சியும், மொத்தம் மூணு வேக்கன்சி என்ன பண்ணுறாங்க, கேரி ஃபார்வர்டு. அப்போ இந்த பிடபிள்யூடி வேக்கன்சியும் கேரி ஃபார்வர்ட் ஆகுது, பிசி முஸ்லீம்ல நாலு வேக்கன்சி என்ன பண்ணுது, கேரி ஃபார்வர்ட் ஆகுது. மொத்தம் எத்தனை வேக்கன்சி? மொத்தம் மொத்தம் ஏழு வேக்கன்சி வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகுது. மொத்தம் வேக்கன்சி டுவெண்ட்டி ஒன்று, அதில் ஏழு வேக்கன்சி வந்து போயிடுச்சு அப்படின்னா மீதி எத்தனை வேக்கன்சி இருக்கும்? ஃபோர்டீன் வேக்கன்சி இருக்குது. ஃபோர்டீன் வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த ஃபோர்டீன் வேக்கன்சிக்கு யாரை கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்னு சொல்லி ஒரு ஒரு பார்ட்டையும் ரவுண்ட் த்ரீ கவுன்சிலிங்கில் ஒரு பார்ட்டு செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபோர்டீன் மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய கம்யூனிட்டி எஸ்சிஏவில் மேல் ஃபீமேல்னு சேர்த்து இந்த எட்டு பேர் என்ன பண்ணுறாங்க, கவுன்சிலிங் அவங்க கூப்பிடுறாங்க. ஸோ சேம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரவுண்டு த்ரீ கவுன்சிலிங்கில் எஸ்சி உமனில் இந்த ஆறு பேர் என்ன பண்ணுறாங்க, கூப்பிடுறாங்க. ஸோ மொத்தம் ஃபோர்டீன் மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க கவுன்சிலிங்க்கு கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு என்னைக்கு அப்படின்னா நாளை காலையில் எட்டு முப்பதுக்கு. ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஃபோர்டீன். அப்போ ஃபோர்டீன் மெம்பர்ஸுமே மொத்த போஸ்டிங்கே ஃபோர்டீன் தான் இருக்குது.
ஸோ ஃபோர்டீன் என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்றாங்கன்னா எல்லாருக்குமே போகணும், எல்லாருக்குமே அது வேலையா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? So counselling second third. So twenty ஒரு வேக்கன்சியில் ஏழு வேக்கன்சி கேரி ஃபார்வர்ட் ஆகிறதுனால பதினாலு வேக்கன்சி தான் மீதம் இருக்குது. அந்த பதினாலு வேக்கன்சியும் நாளை காலையில் எட்டு முப்பதுக்கு அவங்க கவுன்சிலிங் வச்சு ஃபில்லப் பண்ணுறாங்க. அந்த பதினாலு பேருடைய எண்களை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய டீட்டெயில். ஸோ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத டுவெண்ட்டி ஒரு வேக்கன்சியில் கேரி ஃபார்வர்ட் ஆகக்கூடிய ஏழு வேக்கன்சி தவிர்த்து மீதி உள்ள பதினான்கு வேக்கன்சியை வந்து அவங்க நாளை காலையில் கவுன்சிலிங் ஃபில்லப் பண்ண போகிறாங்க. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய இது நாளைக்கு ஃபுல்லாக முடிஞ்சிடும், அவ்வளோ. மொத்த எல்லா வேக்கன்சியும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபில்லப் பண்ணிடுவாங்க. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய இது அடுத்து கன்டினியூ ஆகாது, இதோட ஸ்டாப் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Thank you.